Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து ஒரு 7 அல்லது 8 மிளகா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகாயுமே நல்லா வணங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 10 முட்டை எடுத்திருக்கேன். முட்டை நல்லா உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணாமல் நீங்கள் உடச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா வந்து அது அடியில் இருக்கிறதெல்லாம் கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா முட்டையெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கிளறிட்டே இருக்கும்போது தான் அது வந்து ரொம்ப நல்லா பொடி பொடியாக வரும். இந்த முட்டை பொரியல் வந்து ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் ஏதாவது வெரைட்டி ரைஸ் செஞ்சுட்டு சைட்ஸாக எடுத்துக்கும் போதுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்து பொடி பொடியாக ஆயிடுச்சு. நான் எடுத்துருக்கிறது வந்து சுத்தமான நாட்டுக்கோழி முட்டைங்க. அதனால தான் இவ்வளோ எல்லோ கலராக இருக்குது. நீங்கள் வந்து கடையில் வாங்குறது பிராய்லர் கோழி முட்டையாக இருந்தால் வந்து இந்தளவுக்கு எல்லோஷாக இருக்காது. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.